Krishnagiri கிழக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் இரண்டாம் கட்டமாக தீவிர உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக தீவிர உறுப்பினர் சேர்த்தல் முகாம் இரண்டாம் கட்டமாக krishnagiri கிழக்கு ஒன்றியத்தில் போத்திநாயனப்பள்ளியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பெரிய கோட்டப்பள்ளி ஊராட்சி, கல்லுக்குறி ஊராட்சி, நார்லப்பள்ளி ஊராட்சி, எம்சிப்பள்ளி ஊராட்சி பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு இணையதளம் வழியாக புதிய உறுப்பினர் கார்டை பெற்றுக்கொண்டனர். இந்த முகாமை பயன்படுத்தி தேமுதிகவினர் புதிய உறுப்பினர் கார்டு பெற்றுக்கொள்ளவும் பழைய கார்டை புதுப்பித்துக் கொள்ள வசதியாக இந்த முகாம் அமைந்துள்ளது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வரும் 21ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த தீவிர உறுப்பினர் சேர்க்கை முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தேமுதிக கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் தெரிவித்துக் கொண்டார். krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளர் KR Chinraj வழிகாட்டுதலின்படி ஒன்றிய கழக பொருளாளர் ஜீவா என்கிற கோவிந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமிற்கு ஒன்றிய கழக செயலாளர் முருகன் முன்னிலை வகித்தார். இந்த முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் பழைய உறுப்பினர் கார்டு புதுப்பித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து krishnagiri நகரத்தின் சார்பில் நடைபெற்ற தீவிர உறுப்பினர் சேர்க்கை முகாமில் krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளர் KR Chinraj மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை முகாமினை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் krishnagiri நகர செயலாளர் ரவி தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் எல் முருகன், மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன், காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, நகர அவைத்தலைவர் கே சங்கர், பொதுக்குழு உறுப்பினர் AK Velu, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் வர்ணாலயா ஹரி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் PC Kanakan, captain மன்ற துணைச் செயலாளர் சந்திரன் காவேரி, மாவட்ட வர்த்தக அணி துணைச் செயலாளர் KP Govindaraj Murugan, மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் ஆயில் சங்கர், நகர துணைச் செயலாளர் மின்னல் மாது ராஜசேகர், தலைமை கழக பேச்சாளர் மூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான தேமுதிக சிறப்பு உறுப்பினர் சேர்க்கை முகாமில் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.